குட்டி குட்டியாக பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே போகிற சமயத்தில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தாங்க முடியாத ஒரு மனவேதனையிலையும் ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கே வந்து போயிட்டுருக்காரு பழனிவேல். ஆனால் வந்து அவரால் அதை காமிச்சிக்கவும் முடியல. அப்படியே கண்ணுலேயே அப்படியே வந்து கோவமாக பேசி நடிக்கிறாங்க. சுகன்யா ரெட்டை வேஷம் போட்டுருக்காங்க. அந்த ரெண்டு முகம் உனக்கு வாங்குவாங்களா அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க. அவங்க அங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்ல இவர் கிளம்பி வந்துட்டு இந்த வீட்டில் போய் கேட்டால் சுகன்யா எங்கன்னு கேட்பாங்க, ஏன் படத்துக்கு போகலன்னு கேட்பாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே வர்றாரு. உள்ளார வந்த உடனே ஏன் படத்துக்கு போகல, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, நீங்கள் பணம் கொடுத்தீங்களா இல்லையா டிக்கெட்டுக்கு அப்படின்னு வந்து கதிர் கேட்ட உடனே எனக்கு தெரியாதடா கொடுக்கணுன்ட்டு, நான் தான் அந்த குடும்பத்தோட தலைவன்டா, என்னடா ஓவராக பேசுறியா அப்படின்ட்டு வந்து டென்ஷன் ஆகுறாரு பாண்டியன். ஸோ அந்த விஷயத்த ஒரு வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது சரி விடுங்க விடுங்க இவன்கிட்ட பேசுவோம் அப்படின்னு இவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர்கிட்ட என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா கடைசியாக பழனிவேல் என்ன சொல்றாரு, டிக்கெட் கிடைக்கல நாங்கள் ஆசைப்பட்ட படத்துக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்டா அவ்வளோதானா, அதுக்கேண்டா மூஞ்சி தொங்க வச்சுட்டு வந்துற வந்திருக்க அப்படின்னு ராஜி எங்கே சித்தின்னு கேட்குறாங்க. இல்லை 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 அவள் அங்கேயே இருக்கேன்ட்டா, அவங்க அக்கா கூட இருக்கணும்னா சாப்பிடலாம் வரமாட்டா, நைட்டு அங்கேயே தூங்கிடுவான்னா அப்போ நீயும் போ போங்கிறாங்க. இல்லை இல்லை நான் எதுக்கு போயிட்டு நான் எதுக்கு போயிட்டுனா நீயும் போடா அப்படின்னா அவர் தான் விருப்பம் இல்லைங்கிறார்ல அப்படின்னு கதிர் சொல்ல, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், உன் வீட்டுக்கு நான் வந்து தங்கும் போது வேணா நீ ரூல்ஸ் போடு, இது என் வீடுன்னு சொல்லி சொல்லிடுறாரு பாண்டியன். அதில் அப்போ எப்பயும் போல் கதிருக்கு ராஜி சப்போர்ட் பண்ணால் அதுக்கும் வந்து கோமதி அப்செட் ஆகுறாங்க. ஸோ அதில் மொட்டை மாடியில் போய் எல்லாரும் ஒன்றா நிற்கும் போது என்ன ஆச்சு மாமா, உனக்கு எதுவும் பிரச்சனையா, ஏன் ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி வந்து கதிர் கேட்க அவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கிறார். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தூங்கலாமான்னு கேட்டு சிரித்து சந்தோஷமாக பேசிட்டு இவங்கெல்லாம் வந்து கல்யாணத்தை பற்றி கேட்க ஆரம்பி பேச ஆரம்பிக்கும் போது ஒரு படுத்து தூங்கிடுறாரு. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது மாமா உறுத்துது அப்படின்னு கதிரும் செந்திலும் சொல்ல, எனக்கு ஒன்றும் புரியலடா அப்படின்னு சரவணன் கீழே கிளம்பி போயிடுறாரு. இப்போ தங்கமயில் தனியாக இருப்பாங்கன்ட்டு தங்கமயிலோட அம்மா தங்கமயில வேலையை விட்டுரு, உனக்கு கை காலெல்லாம் வலிக்குது வேறன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ மாற்றி மாற்றி அவுட் ஆஃப் சிங்க்லேயே போயிட்டு இருக்கு. வேலையை விட்டுறலான்னு அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அந்த பேச்சுக்கே அவர் ரெடியாக இல்லை. இதுக்கு நடுவில் தான் காலையில் எந்திரிச்சு ப இவர் குமரவேல் வெளில வந்துட்டு ஜ ஜாலியாக இங்கே அரசியை பார்த்து கை காமிச்சு நம்ம படத்துக்கு போகலாமான்லாம் கேட்க பின்னாடி சுகன்யா நிற்கிறத பார்த்து இவங்க ஷாக் ஆகுறாங்க. ஸோ சுகன்யாவுடைய வில்ல வேலைகள் இன்னும் அதிகரிச்சுட்டே போக போகிறது. எப்போ வந்து கரெக்டாக கதிர் வந்து கண்டுபிடிச்சி நம்ம அன் நம்ம அத்தை வந்து அத்தை கிடையாது சரியான வில்லி அப்படின்னு கதிரோ மீனாவோ கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன ட்விஸ்ட்டுகள் வரும், டேர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.